தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி அருகே கிறிஸ்தவ ஊழியர்கள் மீது மை தெளித்து மத அராஜகம் நடந்துள்ளது. கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மாலை நான்கு முப்பது மணியளவில் தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி சந்தை பகுதியில் டீ குடித்து கொண்டிருந்த நான்கு ஊழியர்களை அப்பகுதியை சேர்ந்த இந்துத்துவ அமைப்பினர் மத வெறி கொண்டு தாக்க முற்பட்டுள்ளதாக செய்திகள் கிடைத்துள்ளது. மேலும் அவர்கள் ஆடையில் அச்சடிக்கப்பட்டிருந்த பைபிள் வசனங்களை மறைக்க கோரி நீல நிற சாயத்தை வாங்கி கிறிஸ்தவ ஊழியர்கள் மேல் மக்கள் முன்னிலையில் ஊற்றி அவர்களை அவமானப்படுத்தி கடுமையான வார்த்தைகளால் காயப்படுத்தியுள்ளனர். கையில் கைப்பிரதி இல்லை, யாருக்கும் சுவிசேஷம் அறிவிக்கவில்லை. கிறிஸ்தவ வசனம் அச்சடிக்கப்பட்ட ஆடையோடு தேநீர் கடையில் தேநீர் அருந்தி கொண்டிருக்கும் போது நடந்த இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிறிஸ்தவர்கள் ஊழியம் செய்வதை எதிர்த்தார்கள். இப்பொழுது கிறிஸ்தவர்கள் நடமாடுவதையும் எதிர்க்க தொடங்கியுள்ளார்களோ என்ற பேச்சு சமூக வலைதளங்களில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு குலசேகரப்பட்டினம் காவல் நிலையத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி அனுப்பி வைத்துள்ளனர். பாதிக்கப்பட்ட நான்கு பேரில் ஒருவர் ரீகன் தற்போது நேரடியாக நம்முடைய இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவருடைய வாக்குமூலத்தை நாம் கேட்கலாம். Brother Reagan, praise Lord. நேற்றைய தினம் ஆக்சுவலாக என்ன என்ன நடந்தது?
ஆ பிரேஸ்லாம். நேற்று நாங்க உடன்குடி நோவாங்கிற அந்த பிரதர் அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. அவங்கள பார்க்க போயிருந்தோம் உடன்குடிக்கு. பார்க்க போயிட்டு சர்ச்சில் ஜெபம் பண்ணிட்டு அப்படியே நாங்க மார்க்கெட் சைடு அந்த பஜாருக்கு வந்தோம். வரும்போது நாங்க கடையில போய் டீ குடிச்சிட்டு இருந்தோம். டீ குடிச்சிட்டு நாங்க ரெண்டு பிரதர் வந்து கடைக்கு போயிட்டாங்க. நாங்க டீ குடிச்சு பக்கத்துல நின்றுட்டு இருந்தோம். நானும் செல்வம் பாஸ்டங்கிற அவங்க சுவிசேஷர் நாங்க ரெண்டு பேரும் நின்றுகிட்டு இருந்தோம். நின்றுகிட்டு இருக்கும்போது சில சகோதரர்கள்லாம் ஆர்எஸ்எஸ் சகோதரர்லாம் வந்து ஊழியக்காரங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு போலீஸுக்கு போன் அடிச்சு அவங்க நீங்க வந்து மதமாத்த இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட எதுவுமே பேசல. போலீஸுக்கு போன் அடிச்சு அவங்க போலீஸை வர வச்சுட்டாங்க. வர வச்சு எங்களை சுத்திலும் எல்லாரும் ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. நாங்க வசன சட்டை மட்டும்தான் போட்டிருந்தோம். வேற எந்த ஒரு ராட்சோ எதுவுமே எங்க கையில இல்லை. அதுக்கப்புறம் போலீஸ் எல்லாம் வந்து ஆஹ் அவங்க ரொம்ப பிரச்சனை பண்ணி அவங்க ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதுல இருந்த சகோதரர்கள் வந்து நீளத்தை வாங்கிட்டு வந்து பெயிண்ட் ஊத்துனாங்க. அதுக்கப்புறம் மையம் வாங்கிட்டு வந்து சகோதரர்கள் உள்ள ஒரு சகோதரன் ஊத்துனாங்க. இறுதியாக எங்களை வந்து கேஸ் போடுவோம் அப்படின்னாங்க. அவங்க போலீஸ்காரங்க வந்து அவங்களுக்கு வந்து கேஸ் இது நிலை நிற்காதுங்கன்னு அவங்க வந்து கேஸ் வந்து இது இல்லை, கேஸ் போடல.
வசனம் அச்சடிக்கப்பட்ட ஒரு ஆடையை போட்டுட்டு போன காரணத்துக்காக மட்டுமே இந்த பிரச்சனை நடந்திருக்குதா?
ஆமா
ஆனால் நீங்கள் ஊழியத்திற்காக போகல, குறிப்பிட்ட ஊழியரை சந்திக்கிறதுக்காக தான் போயிருக்கிறீங்க.
ஆமா, அவங்கள சந்திச்சு அவங்கள பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் இந்த பஜாருக்கு நாங்க வந்தோம். அந்த சகோதரர்லாம் மனம் திரும்பணும், ஒரு காரியம் செய்யாம தப்பு செஞ்சோம் அப்படின்ட்டு அவங்க இது பண்ணியிருக்காங்க.
அவங்கள வந்து நாங்க துன்புறுத்தணும் அப்படின்னு தவறான காரியத்தை இது பண்ணிருக்காங்க. ஆனா நாங்க அவங்கள மனதார சகோதரர்களை நேசிக்கிறோம். ஏசப்பா அவங்கள ரட்சிப்பாங்க.
ரொம்ப நன்றி ஐயா.
ஆ ஆ சரி.
தங்களது ஆடையில் தாங்கள் விரும்பும் எந்த வாசகத்தையும் வைத்துக்கொள்ள தனி மனிதனுக்கு உரிமை உண்டு. அப்படி இருக்க தேநீர் கடையில் தேநீர் அருந்தி கொண்டிருக்கும் போது ஊழியர்களை சுற்றி வளைத்து காயப்படுத்தி தாக்கிய இந்த சம்பவம் தனி மனித உரிமையை பாதிக்கிறது. தமிழக அரசும் நீதித்துறையும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்டவர்களின் கோரிக்கையாக உள்ளது. மதவெறி தாக்குதல்கள் உடனே நிறுத்தப்பட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோவை, திருப்பூர், தேனி, மதுரை, திருநெல்வேலி என தற்போது தூத்துக்குடியிலும் நடந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து ஜெபிப்போம், ஜெயத்தை காண்போம். நன்றி.